ஆளுநருக்கு ஒரு நீதி, ஸ்டாலினுக்கு ஒரு நீதியா? நீதிமன்றத்தை அவமதித்த திமுக. மு க ஸ்டாலினுக்கு எதிராக பாய்ந்த அதிரடி வழக்கு. நீதிமன்ற தீர்ப்பை மீறியதால் வெடித்த சலசலப்பு. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆளுநர் ரவி மசோதாக்களுக்கு உடனடியாக ஒப்புதல் கொடுக்காமல் காலதாமதம் செய்கிறார் என்று அவர் மீது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். ஆனால் அப்படிப்பட்ட மு க ஸ்டாலினே இப்போது தமிழக டிஜிபியை நியமிக்கும் விவகாரத்தில் திட்டமிட்டே காலதாமதம் செய்து கடுமையான விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருக்கிறார். இதுகுறித்து உச்சநீதிமன்றத்திலும் அவர் மீது ஒரு வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அதாவது தமிழகத்தின் டிஜிபியாக இருந்த சங்கர் ஜிவால் டிஜிபி அலுவலகத்தில் நிர்வாக பிரிவு டிஜிபியாக இருந்த வெங்கட்ராமனை பொறுப்பு டிஜிபி தமிழக அரசு நியமனம் செய்திருக்கிறது. இந்த நிலையில் இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஒன்று தொடரப்பட்டிருக்கிறது. அந்த மனுவில் தமிழ்நாட்டில் டிஜிபி நியமன விவகாரத்தில் உரிய நடைமுறை பின்பற்றப்படவில்லை. டிஜிபி பதவிக்காலம் முடிவடைவதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பு மத்திய அரசுக்கு டிஜிபி பதவிக்கு தகுதியானவர்களின் பட்டியலை அனுப்ப வேண்டும். ஆனால் தமிழக அரசு அப்படி அனுப்பாமல் காலதாமதம் செய்து உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு எதிராக செயல்பட்டுள்ளது. குறிப்பாக நீதிமன்றத்தின் தீர்ப்பை மீறி பொறுப்பு டிஜிபியை நியமித்துள்ளார்கள். இப்படி காலதாமதம் செய்ததோடு நீதிமன்றத்தின் தீர்ப்பினை அவமதிக்கும் வகையில் தமிழக அரசு செயல்பட்டதால் இந்த டிஜிபி நியமனத்தை ரத்து செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவிட வேண்டும் என்றும் அந்த மனுவில் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் இந்த செயல்பாட்டிற்கு கடுமையான விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. குறிப்பாக தமிழக ஆளுநர் தாமதமாக முடிவெடுக்கிறார் என்று சொல்லக்கூடிய மு க ஸ்டாலின் தான் மட்டும் டிஜிபி நியமன விவகாரத்தில் காலதாமதம் செய்துள்ளார். முன்னாள் டிஜிபி ஓய்வு பெறும் நாள் அன்றுதான். அது குறித்து தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு தெரியுமா? ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த காவல்துறை அதிகாரி விவகாரத்தில் கூட இவ்வளவு அலட்சியம் ஏன்? இப்படி உச்சநீதிமன்றத்தை அவமதித்த மு க ஸ்டாலினை உச்சநீதிமன்றம் என்ன செய்ய போகிறது? ஆளுநருக்கு ஒரு நீதி, எனக்கு ஒரு நீதி என்று தமிழக முதலமைச்சர் செயல்படுவதையே இது வெளிப்படுத்துகிறது. இதுவே ஆளுநர் இப்படி செயல்பட்டிருந்தால் அவர் மீது இவர்கள் வழக்கு தொடுத்திருப்பார்கள். அதோடு எல்லா விஷயங்களிலும் நீதி நேர்மை தவறாமல் நடப்பது போன்று தீர்ப்பளிக்கும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் டிஜிபியை மத்திய உள்துறை அமைச்சர் தான் நியமிக்க வேண்டும் என்று விதிமுறை இருக்கும்போது அதை மீறிய மு க ஸ்டாலின் பொறுப்பு டிஜிபியை நியமித்த விவகாரத்தில் அவருக்கு எதிராக தீர்ப்பு சொல்லுமா? இல்லை திமுக போன்ற மாநில அரசுகள் எல்லாம் எங்களது அபிமானிகள், அவர்களுக்கு எதிராக நாங்கள் தீர்ப்பு சொல்ல மாட்டோம் என்று அந்த விஷயத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடுவார்களா என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அதோடு முன்கூட்டியே மத்திய அரசுக்கு புதிய டிஜிபி குறித்த பட்டியலை அனுப்ப வேண்டும் என்ற விதி இருக்கும்போது இப்படி திட்டமிட்டே மு க ஸ்டாலின் காலம் கடத்தியதுதான் விரும்பிய நபரை, திமுகவுக்கு ஜால்ரா போடக்கூடிய நபரை தமிழக டிஜிபியாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காகவே இப்படி செயல்படுகிறார் என்கிற விமர்சனங்களும் தற்போது மு க ஸ்டாலினை நோக்கி பாய்ந்து கொண்டிருக்கிறது.
அடுத்த செய்தி, ஒரே காரில் பயணித்த modi pudin, america அதிபருக்கு சொல்லப்பட்ட செய்தி. நேற்று china வில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாட்டில் பங்கேற்றார் modi. இந்த மாநாட்டின் போது சீன அதிபர் ரஷ்ய அதிபருடன் தொடர்ந்து ஆலோசனை நடத்தியுள்ளார் modi. குறிப்பாக நேற்று பிரதமர் modi யும் pudin உம் ஒரே காரில் பயணித்தது உலக அளவில் கவனம் பெற்றது. இந்த மாநாட்டில் பிரதமர் modi பேசும்போது அமைதியை ஏற்படுத்துவதற்கான அனைத்து முயற்சிகளும் இந்தியா ஈடுபட்டுள்ளது. உக்ரைனில் அமைதியை கொண்டு வருவதற்கு சமீபத்தில் முயற்சி எடுத்தோம். கடினமான காலங்களில் கூட இந்தியாவும் ரஷ்யாவும் தோளோடு தோள் கொடுத்து முன்னேறி உள்ளோம். மாஸ்கோவுக்கும் புதுடெல்லிக்கும் இடையிலான உறவுகள் உலக அமைதி, சிறப்புத்தன்மை மற்றும் செழிப்புக்கு வழிவகுக்கும் என்று பேசினார். அது மட்டுமின்றி டிசம்பர் மாதத்தில் நடக்கவுள்ள இருபத்தி மூன்றாவது உச்சி மாநாட்டிற்காக நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களும் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். எங்களுக்கிடையில் உள்ள ஆழமான தனித்துவமான நட்பினை வெளிப்படுத்துவதாக இது அமைந்துள்ளது என்று modi பேசினார். குறிப்பாக ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது என்று america வலியுறுத்தி வரும் நிலையில் நேற்று பிரதமர் modi யும் pudin உம் சந்தித்துக் கொண்டது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. america வின் இந்த வரி மிரட்டலுக்கு நாங்கள் ஒருபோதும் பணிந்து போக மாட்டோம், ரஷ்யாவுடன் நெருக்கமான உறவை தொடர்வோம் என்று டொனால்டு ட்ரம்பிற்கு ஒரு முக்கிய செய்தி சொல்லியிருக்கிறார் modi. மேலும் நேற்று பிரதமர் modi யும் pudin உம் ஒரே காரில் பயணித்த வீடியோ புகைப்படங்கள் சர்வதேச அளவில் ட்ரெண்டிங் ஆகியுள்ளது. அதோடு இன்னொரு வீடியோவும் பகிரப்பட்டு வந்தது. அது என்னவென்றால், modi யும் pudin உம் பேசியபடி வேகமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்போது ஒரு ஓரமாக பாகிஸ்தான் பிரதமர் நின்று கொண்டிருக்கிறார். அவரை modi pudin இரண்டு பேருமே கண்டுகொள்ளாமல் கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த வீடியோவும் இணையத்தில் பெரிய அளவில் வைரலாகி வருகிறது. அதோடு நேற்று பாகிஸ்தான் பிரதமரை வைத்துக்கொண்டே அவர்களின் எல்லையை தாண்டிய பயங்கரவாதம் குறித்து பேசி தீவிரவாதத்தை வேரறுக்கும் வரை ஓயமாட்டோம் என்று ஆவேசமாக பேசியுள்ளார் modi. அந்த வகையில் நேற்று china வில் நடைபெற்ற இந்த மாநாட்டில் modi யும் pudin உம் தான் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தார்கள். அவர்களது இந்த நெருக்கம் america அதிபர் டொனால்டு ட்ரம்பிற்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கும். அந்த அளவுக்கு நீங்கள் வரி போட்டு எங்களை மிரட்டினால் அதற்கெல்லாம் நாங்கள் பணிய மாட்டோம், எங்களது நட்பு மேலும் மேலும் வளர்ந்து கொண்டேதான் இருக்கும் என்பது போன்று அவர்கள் தங்களது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, modi யின் உத்தரவு எதிரொலி, சார் வழக்கில் புதிய திருப்பம், தேர்தல் ஆணைய விவகாரத்தில் தலையிட மறுத்த உச்சநீதிமன்றம். பீகாரில் சார் என்கிற பெயரில் இந்திய தேர்தல் ஆணையம் சிறப்பு திருத்தத்தை கொண்டு வந்தது. அதன் காரணமாக அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் அதிரடியாக நீக்கப்பட்டார்கள். அதற்கு எதிராக காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் கொந்தளித்தனர். பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடியவர்கள் திட்டமிட்டு நீக்கப்பட்டு இருப்பதாக கூறினார்கள். ஆனால் இந்திய தேர்தல் ஆணையமோ புலம்பெயர்ந்த மக்கள் மற்றும் இறந்தவர்கள், விலாசம் மாறியவர்கள் ஆகியோர் நீக்கப்பட்டு புதிய சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்கிறோம் என்று கூறினார்கள். அதோடு ராகுல் காந்தி இந்த விஷயத்தை பூதகரமாக்க வேண்டும் என்பதற்காக வாக்கு திருட்டு நடைபெற்றிருப்பதாக சொல்லி சில பட்டியலை வெளியிட்டார். ஆனால் அதையடுத்து தேர்தல் ஆணையம் அந்த பகுதிகளில் விசாரணை நடத்திய போது ராகுல் காந்தி பொய் குற்றச்சாட்டு வெளியிட்டது தெரிய வந்தது. இதனால் சார் நடவடிக்கை தேர்தல் ஆணையம் தொடர உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்தது.
மேலும் இன்னும் சில மாதங்களில் பீகாரில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தேர்தல் ஆணையத்தின் இந்த சிறப்பு திருத்தம் சம்பந்தமாக ஆட்சேபனை தெரிவிக்க நினைப்பவர்கள் செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்குள் அது குறித்த மனுக்களை சமர்ப்பிக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் கூறியிருந்தது. ஆனால் நேற்று ஆர்ஜேடி அது குறித்து ஒரு வழக்கு தொடர்ந்தது. அதில் இன்னும் இரண்டு வாரங்களுக்கு இந்த கோரிக்கைகள் சமர்ப்பிக்க கால அவகாசம் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். இதை விசாரித்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சூரியகாந்தி, ஜாய் மல்யா அமர்வு செப்டம்பர் ஒன்றாம் தேதிக்கு பிறகும் உங்களது கோரிக்கைகள் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்யலாம், அதற்கு தடையில்லை என்று உத்தரவிட்டார்கள். இந்த நிலையில் இந்திய தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தில் இந்த நிலைப்பாட்டுக்கு தங்களது எதிர்ப்பை பதிவு செய்துள்ளார்கள். அதில் பீகார் விவகாரம் குறித்து ஏற்கனவே ராகுல் காந்தி பல பொய்யான புகார்களை வெளியிட்டார். நாங்கள் அது குறித்த ஆதாரத்தை சமர்ப்பிக்க சொன்னபோது அவர் ஓட்டம் பிடித்து விட்டார். இதற்கு ஒரு மாதத்திற்கு மேலாக அவகாசம் கொடுத்தாகிவிட்டது. இப்போது வரை வேறு எந்த கட்சிகளும் தங்களது ஆட்சேபனைகளை தெரிவிக்கவில்லை. அப்படி இருக்கும்போது மீண்டும் இந்த சார் திட்டம் தொடர்பான கருத்துக்களை தெரிவிக்க கால அவகாசம் தெரிவித்தது ஏன்? எங்களை பொறுத்தவரை உச்ச நீதிமன்றம் சொன்னது போன்று ஒட்டுமொத்த பீகார் வாக்காளர்கள் பட்டியலையும் இணையத்தில் வெளியிட்டு விட்டோம். இதை வைத்து யார் எங்கு வேண்டுமானாலும் விசாரணை நடத்தி கொள்ளலாம். அப்படி நாங்கள் வெளிப்படைத்தன்மையை தெரிவித்த பிறகும் கூட அரசியல் கட்சிகளிடம் மாத கணக்கில் ஆட்சேபனை கேட்பதன் பின்னணி என்ன? எங்களது செயல்பாட்டின் மீது நம்பிக்கை இல்லையா? அரசியல் கட்சிகள் எப்படிப்பட்ட புகார் சொன்னாலும் அதை மட்டும் உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளுமா? குறிப்பாக ராகுல் காந்தி பொய்யான டேட்டாக்களை வெளியிட்டார். உண்மையிலேயே அவரிடத்தில் தரவுகள் இருந்தால் அதை தேர்தல் ஆணையத்திலோ அல்லது உச்ச நீதிமன்றத்திலோ அதை வைத்து வழக்கு தொடுத்திருப்பார். அவர் அரசியல் ஆதாயத்திற்காக தங்களது தோல்வியை மறைக்க வேண்டும் என்பதற்காக இப்படி தேர்தல் ஆணையத்தின் மீது பழி சுமத்தினார். அதனால் உச்சநீதிமன்றத்தில் இந்த செயல்பாடு எங்களை வைத்து அரசியல் செய்ய நினைப்பவர்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் முயற்சியாக உள்ளது என்று கூறியுள்ள தேர்தல் ஆணையம், எங்கள் மீது அரசியல் சாயம் பூச முயற்சித்த ராகுல் காந்தி போன்றவர்களுக்கு உச்சநீதிமன்றம் தடை போட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
மகள் கவிதாவை கட்சியிலிருந்தே சஸ்பெண்ட் செய்த சந்திரசேகர ராவ். தெலுங்கானாவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை முதலமைச்சராக இருந்தவர் சந்திரசேகர ராவ். இவர் ஆட்சியில் இருந்தபோது புதிய மதுபான கொள்கை வழக்கில் இவரது மகள் கவிதா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். குறிப்பாக அப்போதைய டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலிடம் இவர்கள் போட்டிருந்த புதிய மதுபான கொள்கை டீல் காரணமாக கவிதாவுக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது. அதன் பிறகு தெலுங்கானாவில் நடைபெற்ற தேர்தலில் சந்திரசேகர ராவ் தோல்வி அடைந்ததை அடுத்து தற்போது அங்கு காங்கிரஸ் கட்சியின் ரேவந்த் ரெட்டி முதலமைச்சராக இருக்கிறார். இந்த நிலையில் சந்திரசேகர ராவின் பி ஆர் எஸ் கட்சியில் தொடர்ந்து சலசலப்புகள் நிலவி கொண்டு வருகிறது. அந்த கட்சியை பாஜகவில் இணைக்கும் முயற்சிகள் நடந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் சந்திரசேகர ராவின் மகள் கவிதா மீது ஊழல் குற்றம் சாட்டப்பட்டு அவர் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட காரணமே அந்த கட்சியை சேர்ந்த ஹரீஷ் ராவ் என்பவர்தான் என்று குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது.
இதன் காரணமாக கவிதாவுக்கும் அவருக்கும் இடையே கடுமையான மோதல் நடைபெற்று வந்த நிலையில் தற்போது பி ஆர் எஸ் கட்சியின் தலைவரான சந்திரசேகர ராவ் தனது மகள் கவிதாவையே கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்திருக்கிறார். இது தெலுங்கானா அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியில் அப்பா மகனுக்கிடையே மோதல் நடந்து வருவதை போன்று தெலுங்கானாவில் உள்ள பி ஆர் எஸ் கட்சியிலும் அப்பா மகளுக்கிடையே மோதல் வெடித்து நிற்கிறது.